வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, ஒரு ஸ்டாக்க எப்ப வாங்கணும், எப்ப விக்கணும்? இதுக்கு பெரிய லெஜெண்டரி இன்வெஸ்டர் பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருன்னு விரிவாக பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மார்க்கெட் எப்போ மேல போகும், எப்போ கீழே வரும்னு கரெக்டா கணிச்சிட்டா போதும், நாம ஜெயிச்சிடலான்னு. ஆனா உண்மைய சொல்லணும்னா இது ஜெயிக்கவே முடியாத ஒரு கேம். பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருன்னா, மார்க்கெட்டை டைம் பண்ண நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா நல்ல கம்பெனிகளை ஒரு நல்ல விலையில கண்டுபிடிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. இது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ஒரு நல்ல பொருளை நல்ல விலைக்கு வாங்குற மாதிரி தான்னு சிம்பிளா சொல்றாரு.
சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம். இன்னைக்கு நாம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன் இதோ.
முதல்ல இந்த மார்க்கெட்டை கணிக்க முயற்சி பண்றது ஏன் ஒரு சாதாரண இன்வெஸ்டருக்கு சரிப்பட்டு வராத ஒரு விஷயம்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். இந்த வட்டி விகிதம் ஏறதுக்கு முன்னாடி வித்துடுங்க மாதிரியான டிப்ஸ் எல்லாம் சுத்தமா பிரயோஜனம் இல்ல. ஏன் தெரியுமா? ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு ஒரு வேளை தெரிஞ்சா கூட அது எப்போ நடக்கும்னு தெரியாது. இது கிட்டத்தட்ட நாளைக்கு மழை வரும்னு தெரியும், ஆனா காலையிலயா சாயங்காலமான்னு தெரியாத மாதிரி. அதனால மார்க்கெட்டை கணிக்கிறதுங்கிறதே கிட்டத்தட்ட முடியாத காரியம். அப்போ மார்க்கெட்டை கணிக்க வேணாம்னா எப்போதான் நல்ல ஸ்டாக்ஸ நல்ல விலையில வாங்க முடியும்? அதுக்கு பீட்டர் லிஞ்ச் ரெண்டு சூப்பரான நேரத்தை சொல்றாரு. முதல் வாய்ப்பு, வருஷ கடைசியில டாக்ஸுக்காக சில பேர் ஸ்டாக்ஸ விற்பாங்க இல்லையா, அப்போ கிடைக்குமாம். ரெண்டாவது, இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு எப்போ வரும்னா மார்க்கெட்ல எல்லாரும் பயந்து போய் ஸ்டாக்ஸ விக்கிறப்பதான். இப்போ இந்த டேபிள பாருங்க. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மார்க்கெட் பயங்கரமா சரியறப்போ பெரிய பெரிய கம்பெனிகளை ரொம்ப கம்மி விலைக்கு வாங்க சான்ஸ் கிடைக்குதுன்னு இது காட்டுது. இங்க பாருங்க, மேக்டானல்ட்ஸ் வெறும் மூணு டாலர் கிடைச்ச stock நாப்பத்தஞ்சு டாலருக்கு மேல போயிருக்கு. அதே மாதிரி மர்க் ஏழு டாலர்ல இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு டாலர் வரைக்கும் போயிருக்கு. பாத்தீங்களா? இதுதான் சரியான நேரத்துல தைரியமா இருக்கிறதுக்கான பலன். சரி, வாங்குறத பத்தி பார்த்தாச்சு. இப்போ விக்கிறத பத்தி பாப்போம். சில சமயம் நம்ம மனசே நமக்கு பெரிய எதிரியா மாறிடும். அது ஒரு நல்ல ஸ்டாக்க ரொம்ப சீக்கிரமா விக்க வச்சிடும். அது எப்படின்னு பார்க்கலாமா? பீட்டர் லிஞ்ச் அவரோட சொந்த அனுபவத்தையே சொல்றாரு. வார்னர் கம்யூனிகேஷன்ஸ் ஒரு கம்பெனில இருபத்தி ஆறு டாலருக்கு இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. அப்போ ஒரு டெக்னிக்கல் அனலிஸ்ட் வந்து இந்த stock ரொம்ப ஏறிடுச்சு, இதுக்கு மேல போகாதுன்னு சொல்லிருக்காரு. அந்த அனாலிஸ்ட் சொன்னதை கேட்டு பயந்து போய் லிஞ்ச் அந்த ஸ்டாக்க தேர்ட்டி எயிட் டாலர்ஸ்ல வித்துட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? அந்த stock ஒன் எயிட்டி டாலர்ஸ் வரைக்கும் போயிருக்கு. எவ்ளோ பெரிய லாபத்தை மிஸ் பண்ணிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி நியூஸ், சோஷியல் மீடியா, நம்ம புரோக்கர் நீ எல்லா பக்கத்துல இருந்தும் வர நெகட்டிவ் செய்திகளை கேட்டு ஒரு நல்ல ஸ்டாக்கை நாமளே பயந்து போய் வித்துடுறதுக்கு பேர் தான் ட்ரம்பீட் எஃபெக்ட். இந்த சத்தத்துல நம்மளோட நல்ல முதலீடுகளை தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி, அப்போ இந்த சத்தத்தை எல்லாம் கண்டுக்காம உண்மையில எப்பதான் ஒரு ஸ்டாக்க விக்கணும்? முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு ஒரே பதில் கிடையாது. நீங்க எந்த மாதிரியான கம்பெனி ஸ்டாக்க வச்சிருக்கீங்கன்றத பொறுத்து பதில் மாறும்.
முதல்ல மெதுவா வளர்ற பெரிய கம்பெனிகள், அதாவது ஸ்லோ க்ரோவர்ஸ். இதை எப்ப விக்கணும்னா அதோட அடிப்படை விஷயங்கள் மோசமாகும்போது. உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி தொடர்ந்து ரெண்டு வருஷமா தன்னோட மார்க்கெட் ஷேரை இழந்துட்டு இருந்தா அது ஒரு ரெட் சிக்னல். புதுசா எந்த ப்ராடக்டும் கொண்டு வராம ரீசர்ச்சுக்கு செலவு பண்றத குறைச்சா, இல்லனா சம்மந்தமே இல்லாத பிசினஸ வாங்கி கடனை அதிகப்படுத்தினா, அப்பெல்லாம் அந்த ஸ்டாக்கை விட்டு வெளியே வர்றதுதான் நல்லது.
அடுத்தது ஸ்டால்வார்ட்ஸ். இது கொக்கோகோலா மாதிரி பெரிய நிலையான கம்பெனிகள். இது எப்போ விற்கணும்னா ஸ்டாக்கோட விலை ரொம்பவே அதிகமாகும் போது, அதாவது அதோட பி ரேஷியோ அதோட இயல்பான அளவை விட ரொம்ப அதிகமா போனா வித்துடலாம். அது மட்டும் இல்ல, அந்த கம்பெனியோட புது ப்ராடக்ட்ஸ் சரியா போகலனாலோ, இல்ல அந்த கம்பெனியோட பெரிய அதிகாரிகளே போன ஒரு வருஷமா அந்த ஸ்டாக்கை வாங்கலனாலோ அதை விக்கிறத பத்தி யோசிக்கலாம்.
இப்போ சைக்ளிக்கல்ஸ், அதாவது ஆட்டோமொபைல், ஸ்டீல் மாதிரி தொழில் சுழற்சிக்கு ஏத்த மாதிரி ஏறி இறங்குற கம்பெனிகள். இதுல ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னா, எல்லாம் சூப்பரா இருக்கிற மாதிரி தெரியறப்போதான் இதை விற்கணுமா. ஏன்னா அதுதான் அந்த சுழற்சியோட உச்சமா இருக்க வாய்ப்பு இருக்கு. கம்பெனில விற்காத சரக்குகள் அதிகமாகிட்டே போகுதா, போட்டி காரணமா விலைய குறைக்கிறாங்களா, இதெல்லாம் அந்த சுழற்சி முடிய போறதுக்கான அறிகுறிகள்.
அடுத்தது ஃபாஸ்ட் க்ரோவர்ஸ், அதாவது அதிவேகமா வளர்ற கம்பெனிகள். இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இது ஒரு பத்து மடங்கு லாபம் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்கா இருக்கலாம். அதனால அதோட வளர்ச்சி கதை முடியறதுக்கான அறிகுறிகள் தெரிஞ்சா மட்டும்தான் விற்கணும். உதாரணத்துக்கு அதோட சேல்ஸ் குறைய ஆரம்பிச்சா, முக்கியமான ஆளுங்க கம்பெனியை விட்டு போனா, இல்லனா அந்த கம்பெனியோட சிஇஓ போட்டோ எல்லா பத்திரிக்கையிலையும் வர ஆரம்பிச்சா அது ரொம்ப மிகைப்படுத்தப்படுதுன்னு அர்த்தம். அப்போ வித்துடலாம்.
அடுத்து டேர்ன் அரவுண்ட்ஸ், அதாவது நஷ்டத்திலிருந்து மீண்டு வர கம்பெனிகள். இதை எப்போ விற்கணும்னா அந்த கம்பெனி முழுசா மீண்டு வந்து அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் விற்கிறது தான் பெஸ்ட். அந்த மீட்சி நின்னு போறதுக்கு அறிகுறி இருக்கான்னு பாருங்க. உதாரணத்துக்கு தொடர்ந்து குறைஞ்சிட்டு வந்த கடன் மறுபடியும் ஏற ஆரம்பிச்சா, இல்ல சேல்ஸை விட இன்வென்ட்ரி ரெண்டு மடங்கு வேகமா அதிகமானா அது ஒரு வார்னிங் சைன்.
கடைசியா அசெட் பிளேஸ், அதாவது மறைஞ்சு இருக்கிற சொத்து மதிப்புக்காக வாங்கப்படுற கம்பெனிகள். இதுல கம்பெனி மேனேஜ்மெண்ட் அந்த சொத்து மதிப்பை குறைக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சா வித்துடணும். உதாரணத்துக்கு இன்னும் பத்து பர்சன்ட் புது ஷேர்ஸ் வெளியிட போறோம்னு சொன்னா, இல்ல ஒரு டிவிஷனை எதிர்பார்த்ததை விட கம்மி விலைக்கு வித்தா அப்போ வெளியே வர்றது நல்லது. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பங்கு அறுபது சதவீதம் வரைக்கும் வந்துட்டா அந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி, இப்போ இந்த எல்லா ஐடியாஸையும் ஒரே ஒரு முக்கியமான ரூல்ல ஒன்னா சேர்க்கலாம். முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஒரு ஸ்டாக்க என்ன காரணத்துக்காக வாங்குனீங்களோ அந்த காரணம் இப்போ இல்லாம போயிடுச்சுன்னா அதான் விக்கிறதுக்கான சரியான நேரம். சிம்பிளா சொல்லணும்னா விக்கிறதுக்கான காரணம் வாங்குனதுக்கான காரணத்தோட எதிர்மறையா இருக்கணும்.
அதனால நீங்க எதையாவது வாங்குறதுக்கு முன்னாடியோ இல்ல விக்கிறதுக்கு முன்னாடியோ உங்களை நீங்களே இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. உங்க போர்ட்ஃபோலியோல இருக்கிற ஒவ்வொரு கம்பெனியோட கதையும் உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு பதில் சொல்ல முடியலன்னா நீங்க இன்னும் உங்க ஹோம்வொர்க்கை சரியா செய்யலைன்னு அர்த்தம். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.